மக்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்மளோட ஹரி ஓம் சேனல். ரொம்ப நாளாக three B H K duplex house வந்து பார்த்துட்டு இருக்கேன். அதுவும் நல்ல பட்ஜெட்டில் பார்த்துட்டு இருக்கேன். ரொம்பவே சிட்டிக்கு பக்கத்தில் வேணும். இந்த மாதிரி நிறையா விஷயங்களோட நீங்கள் வந்து வீடு தேடிட்டு இருக்கீங்களா? அப்போ உங்களுக்கான வீடியோ தான் இந்த வீடியோங்க. நம்மளோட இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா virattipathu H M S Colony Ponmeni கிட்ட தாங்க இருக்குது. ஸோ இந்த வீடு வந்து பார்க்குறதுக்கே நல்ல ஒரு கலர்ஃபுல் தீமில் பியூட்டிஃபுல்லாக இந்த வீட்டை வந்து கட்டி முடிச்சிருக்காங்க. ஓவராலாக ரெண்டு புள்ளி ஒன்பது சென்ட்டில் கட்டியிருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டி முடிச்சிருக்காங்க. நம்ம வீடு ஓப்பன் பண்ணதும் கேட்டோட ஸ்டார்ட் ஆகுதுங்க. தெற்கு பார்த்த பிளாட் அமைப்பு, கிழக்கு பார்த்த வாசப்படி தான் இந்த வீடு. அது மட்டும் இல்லை, இந்த வீடு ஓவராலாகவே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு போர்ட்டிகோவோட ஸ்டார்ட் ஆகுது. ஃபுல்லி உங்களுக்கு டைல்ஸ் ஒர்க் வச்சுட்டு, அதுவும் இல்லாமல் உள்ளுக்குள்ளேயே இன்னொரு கேட் வசதியோட நல்ல செக்யூரிட்டி பர்பஸோட உங்களுக்கு இந்த வீடு வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஓப்பன் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு பெரிய சைஸ் ஹால் ஃபெசிலிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதோட வால் பெயிண்டிங்கே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஏஸ்தட்டிக் ஃபீலிங்கில் உங்களுக்காக ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. ஸோ நம்மளோட இந்த ஹால்லேயே உங்களுக்கான டிவி யூனிட் இருக்குது, பூஜா யூனிட் இருக்குது, மேலே ஃபால் சீலிங் ஒர்க்கெல்லாம் கொடுத்து ஃப்ரெஞ்ச் டைப்பில் உங்களுக்கு வந்து அழகான டிசைனிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓப்பன் கிச்சன் அப்படிங்கிறனால பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருக்குன்னு சொல்லலாம். வென்டிலேஷன் பர்பஸ்க்காக நிறைய ஜன்னல்கள் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர் வந்துட்டு எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது. And first floor eight hundred square ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. ஓவராலாக ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடை வந்து கட்டி முடிச்சிருக்காங்க. அண்ட் இதுதான் நம்மளோட பியூட்டிஃபுல்லான கிச்சனுங்க. ஸோ கிச்சன் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், நல்ல ஒரு மாடுலர் டைப்பில் ரொம்ப குவாலிட்டியான பொருட்களை வச்சு தான் அந்த மாடுலர் டைப்பான இந்த கிச்சன் வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. வித் அழகான டிசைனிங் ஒர்க்ஸோட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டோரேஜ் பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. உங்களுக்கான எல்லா கபோர்ட் ஃபெசிலிட்டியும் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம். ஃபர்ஸ்ட் பெட்ரூம் நம்மளுக்கு வந்து கீழே ஒரு பெட்ரூம் தாங்க இருக்குது. மேலே மாடியில் தான் உங்களுக்கு வந்து அனதர் டூ பெட்ரூம்ஸ் வந்து இருக்குது. ஹால் பார்த்தீங்க அப்படின்னாவே தெரியும் எந்த அளவுக்கு அழகாக இருந்ததோ அதே மாதிரி நம்மளோட ஃபர்ஸ்ட் பெட்ரூமும் ரொம்ப பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. வித் நியான் க்ரீன் கலரில் உங்களுக்கு வந்து அழகாக வால் பிரிண்டிங்லாம் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுதான் நம்மளோட அட்டாச்சு பாத்ரூம். இந்த பாத்ரூம் ஓவராலாக ஃபுல்லாமே உங்களுக்கு டைல்ஸ் ஃபெசிலிட்டியோடு வச்சு கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச்சு உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் டைப்லேயும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளோட இந்த ஹாலில் இருந்து நீங்கள் மேலே டைரெக்டாக வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ரெண்டு பெட்ரூம்ஸ் வந்து மேலே இருக்குங்க. ஸோ டைரெக்டாக பெட்ரூம் வந்து ஸ்டார்ட் ஆகாமல் உங்களுக்கு மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு ஹால் ஃபெசிலிட்டி மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த ஹால் பொறுத்த வரைக்கும் இன்னொரு பியூட்டிஃபுல்லான விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹால்லேயே உங்களுக்கான டிவி யூனிட் வந்து வச்சு கொடுத்துருக்காங்க. நிறைய வீடுகளில் இந்த மாதிரி ஃபெசிலிட்டி கொடுக்கறது கிடையாது. ரொம்பவே அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. அதுவும் கீழே இருக்கிற ஹாலுக்கு எந்த அளவுக்கு ப்ரையாரிட்டிஸ் பண்ணியிருக்காங்களோ அதே மாதிரி மேலே இருக்கிற ஹாலுக்கும் ப்ரையாரிட்டிஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா வந்து ஒரு ப்ளூ கலரில் உங்களுக்கான அழகான வால் ஒர்க்கில் இருந்து லைட்டிங்ஸில் இருந்து ஒவ்வொன்றுமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. இங்கே இருக்கிற கதவு, ஜன்னல் எல்லாமே தேக்கு மரத்தில் பண்ணியிருக்காங்கங்க. பாத்ரூமுக்கு டபிள்யூபிசி பாத்ரூம் டோர் தான் போட்டிருக்காங்க. அண்ட் இதுதான் நம்மளோட செகண்ட் பெட்ரூமோட பாத்ரூம் வித் அட்டாச்சு உங்களுக்கு இந்தியன் டைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. இதுவும் ஃபுல்லி உங்களுக்கு வந்து டைல்ஸ் ஒர்க்கில் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த வீடு கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட virattipathu, அதாவது H M S Colony Ponmeni கிட்ட தாங்க இருக்குது. ஸோ பொன்மேனி அப்படிங்கிற ஒரு ஏரியா வந்துட்டு நம்மளோட ஒரு சென்டர் சிட்டியில் தான் அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு மற்றபடியான எல்லா ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டியோ, ஸ்கூலோ, காலேஜஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட ஃபெசிலிட்டி வந்து நம்மளுக்கு நியர்பையே இருக்குது. பக்கத்துலேயே ஆரப்பாளையம் இருக்குது, காளவாசல், குரு தேட்டர், பழங்காநத்தம் இந்த மாதிரி ப்ரைம் லொக்கேஷன்ஸ்க்கு நடுவில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஸோ இதோட விலை எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா வெறும் நைன்டி டூ லேக்ஸ் மட்டும்தாங்க. ஆமாங்க, வெறும் தொண்ணூற்றி ரெண்டு லட்சம் மட்டும்தான். ஸோ இந்த மாதிரி வீடு நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, த்ரீ பெட்ரூமில் இவ்வளோ ஃபெசிலிட்டி இருக்கிற மாதிரி ஒரு வீடை தான் நாங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி வைங்க. And come to this house. நீங்கள் வந்து இந்த வீட்டில் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பால்கனியை வந்து நீங்கள் பார்க்கலாம். ஸோ அழகான வியூவாக இருக்கிற இந்த பால்கனி சென்டர் ஆஃப் the ரூமில் வந்து இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து ஈஸியாக வந்து பால்கனியோட ஆக்சஸ் வந்து பண்ணிக்க முடியும். அண்ட் இதுக்கு பக்கத்துலேயே அப்ஸ்டேர்ஸ் இருக்கிறனால நீங்கள் வந்து டெரஸையும் வந்து நீங்கள் ஈஸியாக வந்துட்டு மேலே வந்து நீங்கள் பார்க்க முடியும். ஸோ இந்த பியூட்டிஃபுல்லான ஹவுசஸ் பற்றி உங்களுக்கு டீட்டெயில் தெரியணும், இல்லை வந்து ப்ரைஸ் வந்து நெகோஷியேட் பண்ண நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சோஷியல் மீடியா பேஜையும் நீங்கள் வந்து செக் அவுட் பண்ணி பாருங்கள். W W W dot Hari Om nineteen seventy nine dot காம்ங்கிற website பேஜையும் check out பண்ணி பாருங்கள். நன்றி.